يشفع له مماته محمد.
السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه والناس أجمعين. أما بعد. இப்பொழுது திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் வாழ்க்கை வரலாறை பற்றி காண்போம். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் முழு பெயர் அபு ஈசா முஹம்மது பின் ஈசா சௌரா பின் மூசா பின் லஹாக் அத் திர்மிதி. முகமது என்பது நூலாசிரியரின் இயற்பெயராகும். அவருடைய தந்தை பெயர் ஈசா. இமாம் இமாம் அவர்கள் இயற்பெயரால் குறிப்பிடப்படுவதில்லை. அவரை தம்மை பற்றி கூறும்போது தமது இயற்பெயரை கூறாமல் அபு ஈசா, ஈசாவின் தந்தை என்றே குறிப்பிடுகிறார்கள். ஈசாவின் தந்தை என்பதையே தமது புனைப்பெயராக்கி கொண்டதற்கு ஈசா என்ற பெயரில் இவருக்கு ஒரு மகன் இருப்பதிருப்பது தெரிய வருகிறது. இமாம் அவர்கள் தம் தந்தையின் பெயரையே தம் மகனுக்கும் சூட்டியுள்ளார்கள். ஆனால் மக்களிடையே இமாம் அவர்களின் இயற்பெயரும் புனைப்பெயரும் பிரபலமாகவில்லை. மாறாக திர்மிதி என்றும் இமாம் திர்மிதி என்றுமே அறியப்படுகிறார்கள். திர்மித் என்பது இன்றைய உஸ்பெகிஸ்தான் குடியரசு நாட்டில் அமுதரியா, ஆப்கானிஸ்தான் எல்லைகளில் உள்ள ஒரு நகரமாகும். இந்நகரத்தில் பிறந்ததால் அந்த பெயரிலேயே திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் அவர்களது நூலும் பிரபலம் அடைந்துள்ளது. ஹிஜ்ரி இருநூற்று பத்தாம் ஆண்டு கிபி எட்நூத்தி இருபத்தி ஐந்தில் பிறந்த இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நினைவாற்றல் மிக்கவராக திகழ்ந்தார்கள். இளம் வயதிலேயே திருக்குரான் முழுவதையும் மனனம் செய்து விட்டார்கள். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நபிமொழிகளில் மட்டுமின்றி நபிமொழியியல், மார்க்க சட்டவியல், வரலாறு என பல்வேறு துறைகளிலும் இந்த அறிஞராக விளங்கினார்கள். Khurasan, Baghdad, Basra, Kufa, Bukhara, Naisabur, Wasit, Mecca, Medina ஆகிய பகுதிகளுக்கு கல்வி கற்க சென்றார்கள். நபிமொழிகளை கற்பதற்கும் திரட்டுவதற்கும் இமாம் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அசாதாரணமானவை. ஒவ்வொரு ஹதீஸையும் குறிப்பிடும் போது அதை தமக்கு அறிவித்தவர் யார், அவருக்கு கூறியவர் யார் என்பதையும் விரிவாக குறிப்பிடுவது ஹதீஸ்களை திரட்டிய நாணயமிக்க அறிஞர்களின் நடைமுறையாகும். இந்த நடைமுறையை பின்பற்றி இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் தமக்கு அறிவித்த அறிவிப்பாளர்களின் வரிசையை ஒவ்வொரு ஹதீஸின் தொடக்கத்திலும் குறிப்பிட்டுள்ளார்கள். இதை அரபு மூலத்தில் காணலாம். இத்தனை இத்தனை அறிஞர்களிடமிருந்து இவ்வளவு ஹதீஸ்களையும் இருந்த இடத்திலேயே பெற இயலாது. எனவே இதற்காக நீண்ட பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. எடுத்துக்காட்டாக முகமது பின் யஹ்யா பின் அபி உமர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தமக்கு சில நபிமொழிகளை அறிவித்ததாக இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுவார்கள். இந்த அறிஞர் ஹிஜாஸ், இன்றைய சவுதி அரேபியா பகுதியில் வாழ்ந்தவர் ஆவார். திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு சென்று முகமது பின் யஹ்யாவிடமிருந்து ஹதீஸ்களை அறிந்து கொண்டு ஈராக்கில் உள்ள பஸ்ரா நகருக்கு சென்றார்கள்.
அங்கு Muhammad bin Bashar, Muhammad bin al Musanna, Umar bin Ali bin Hujr ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகிய அறிஞர்களிடம் ஹதீஸ்களை கேட்டு மனனம் செய்தார்கள். அவ்வாறே ஈராக்கில் உள்ள கூஃபா நகருக்கு சென்றார்கள். அங்கு Abu Kuraib Muhammad bin Usman Usman Kharama, Ubaid ibn Asbat, Ali bin al Mundhir ரஹ்மத்துல்லாஹி ஆகிய அறிஞர்களிடமிருந்து பல ஹதீஸ்களை மனனம் செய்தார்கள். ஈராக்கில் உள்ள பகதாத் நகரத்துக்கு சென்று Hasan bin Sabbah, Ahmad bin Hassan bin Maimun, Ahmad bin Mani உ மஹமூது பின் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகிய அறிஞர்களிடமிருந்து ஹதீஸ்களை மனனம் செய்தார்கள். குராசான் பகுதிக்கு சென்று Ali bin Hujr, Muhammad bin Ali bin Hasan, ஹுதுவா Hudhaifa bin Saeed, Muhammad bin Yahya ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகிய அறிஞர்களிடமிருந்து ஹதீஸ்களை பெற்றார்கள். அர் ரய்யு ஈரான் என்ற ஊருக்கு சென்று அபு சுர்ஆ ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடமும், வாசித் எனும் ஈராக் என்ற ஊருக்கு சென்று அபு ஷஹ்னா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியவர் அவர்களிடமிருந்து ஹதீஸ்களை பயின்றார்கள். ஒரே ஒரு ஹதீஸ் ஒருவருக்கு மட்டுமே தெரியும் என்றால் அதை அவரிடமிருந்து அதை அறிவதற்கு பெரும் பயணம் மேற்கொண்டார்கள். சிரியாவுக்கும் எகிப்துக்கும் பயணம் மேற்கொண்டதாக தெரியவில்லை. அவ்வாறு பயணம் மேற்கொண்டதாக கூறுவது தவறு என்று ஹாஃபில் தாஹவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். அபு சயீத் அல் இத்ரீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாவது, திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நல்ல நினைவாற்றலுக்கு உதாரணமாக திகழ்ந்தார்கள். நபிமொழி துறை நபிமொழி துறையில் பின்பற்றத்தக்க அறிஞர்களின் ஒருவராக அவர்கள் விளங்கினார்கள். அல் ஜாமியூ எனும் நூலையும் வரலாறு, நபிமொழி இயல் தொடர்பான இன்னும் பல நூல்களையும் அவர்கள் எழுதியுள்ளார்கள். திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹதீஸ்களை திரட்டியது மட்டுமின்றி ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை மனனம் செய்தும் இருக்கிறார்கள். பல நூல்கள் எழுதியுள்ளார்கள் என என இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இறக்கும்போது கல்வி, நினைவாற்றல், உலக பற்றின்மை, மார்க்கம் பேணல் ஆகியவற்றில் தம்மை போன்ற ஒருவரை திர்மிதியை குராசானில் விட்டுவிட்டு தான் இருந்தார்கள் என உமர் பின் அல்லக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாக ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதிய நூல்கள். பல்வேறு துறைகளில் அறிஞராக திகழ்ந்த இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பல நூல்கள் எழுதியுள்ளார்கள். இவற்றில் மிகவும் பிரபலமானது அல் ஜாமியு எனும் நபிமொழி தொகுப்பாகும். அல் ஜாமியு எனும் நூலை போன்றே அல் இலல் எனும் நூலும் அவருடைய சிறு நூல்களில் சிறப்பானதாகும். இந்த நூலையும் ஜாமியு திர்மிதி தமிழாக்கம் முதல் பாகத்தில் நாம் முன்னுரையாக இணைத்துள்ளோம். இது நபிமொழி கலை குறித்த சிறப்பான நூலாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அங்க அடையாளங்கள், நற்பண்புகளை பற்றிய ஹதீஸ்களை அஷ் ஷமாயில் எனும் பெயரில் இமாம் ரஹ்மத்துல் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இணைப்பு நூலாக தொகுத்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நாம் கண்ணால் நேரில் காண்பதை போன்றே வர்ணிக்கும் இந்நூல் இன்றளவும் புகழ் பெற்றதாகும். நபித்தோழர்கள் யார் யார் என்பதை அறிந்து கொள்ள உதவும் அஸ்மாஉ சஹாபா என்னும் ஒரு நூலையும் எழுதியுள்ளார்கள். பிரபலமடையாத பல நூறு நபித்தோழர்களை இந்நூல் வாயிலாக நாம் அறிந்து கொள்ளலாம். அறிவிப்பாளர்கள் பற்றிய அஸ்மாஉ வல்குனா என்னும் நூலில் அறிவிப்பாளர்களின் பெயர்கள், குறிப்பு பெயர்கள் உள்ளிட்ட விவரங்களை திரட்டி வழங்கியுள்ளார்கள் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்.
அறிவிப்பாளர்களை தரம் பிரித்து ஹதீஸ்களை வகைப்படுத்த நபிமொழி வல்லுநர்களுக்கு இந்நூல் ஒரு நல்ல துணையாகும். மேலும் பேராசையை மனிதன் வெல்வதற்கு வழிகாட்டும் கிதாபு ஸுஹ்த் உலக பற்றின்மை எனும் ஒரு நூலையும் வரலாற்று செய்திகள் அடங்கிய கிதாபு தாரிஹ் எனும் பெயரில் ஒரு நூலையும் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதியுள்ளார்கள். திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி உள்ளிட்ட தலை சிறந்த அறிஞர்களிடம் கல்வி பயின்றார்கள். இமாம் புகாரி இமாம் புகாரி ஹிஷாம் பின் அம்மார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோரிடமிருந்தே அதிகமாக கற்றார்கள். இஸ்ஹாக் பின் ராஹவைஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹுதைஃபா பின் சயீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மஹமூத் பின் ஹைலான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அலி பின் ஹுஜுர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோர் அவருடைய ஆசிரியர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவார். திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடம் நூற்றுக்கணக்கானோர் கல்வி பயின்றுள்ளனர். அவர்களில்.